ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் எப்படியோ ஆங்கில புத்தாண்டு ஏமாத்தினாலும் தமிழ் புத்தாண்டு உங்களை கைவிடாது, இது சத்தியங்க. ஸோ ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் முன்கூட்டியே தெரிவிச்சுக்கிறேன். இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது உங்களுக்கு சாதகமா இருக்க போகுதா? எந்தெந்த விஷயங்கள் சாதகமா இருக்க போகுது? அதே மாதிரி எந்தெந்த விஷயங்களை நீங்க கவனமா இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை நீங்க சுத்தமா செய்யவே கூடாது, இப்படி எல்லாத்தையுமே லிஸ்ட் போட்ட மாதிரி அடுத்து அடுத்து நம்ம தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க, ரிஷப ராசிக்காரர்களுக்கு சுழற்றி அடிக்கும் விதி, விதி விடாது, நூறு சதவீதம் உண்மைங்க. ரிஷப ராசிக்காரங்களே, இனிதான் உங்க விதியுடைய ஆட்டம் ஆரம்பமாக போகுது. அப்படி என்னம்மா ஆட்டம் அப்படின்னா, ஆல்ரெடி எங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சிட்டு இருக்கு, இதுல நீ வேற விதி வந்து ஆட்டம் ஆடுதுன்னு சொல்றியே அப்படின்னு பயப்படாதீங்க. விதியுடைய ஆட்டம்ங்கிறது உங்களுக்கு இத்தனை நாட்களாக உங்க வாழ்க்கையில இருந்த சூழ்ச்சி சதிகளை எல்லாத்தையுமே முறியடிக்கூடிய ஒரு அற்புதமான ஆட்டம் தான் ஸ்டார்ட் ஆகுது. உங்க விதியுடைய உண்மையான பலன்களை தான் இனி நீங்க அனுபவிக்க போறீங்க. இது நாள் வரைக்கும் நீங்க அனுபவிச்சது சதின்னு வச்சுக்கோங்க. இனிதான் உங்க விதி வேலை செய்ய போகுது. அது என்ன ஏதுங்கிற தெளிவா பார்க்கலாமா? ரிஷப ராசியை பொறுத்தவரைக்கும் தெளிவான பேச்சு, நிறைந்த செயல்திறன், கனிவான பேச்சு, கவர்ச்சியான தோற்றம், தெளிவான சிந்தனை. அதாவது எதிரிங்க கூட ஈஸியா உங்களுடைய பேச்சுக்கு மயங்கிருவாங்க. உங்களை ஒழிக்கணும்னு திட்டம் போட்டவங்க உங்ககிட்டயே வந்து உன்னை நான் ஒழிக்க திட்டம் போட்டப்பா மன்னிச்சிடுப்பான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரிஷபத்துக்கிட்ட அந்த சூழ்ச்சி பழிக்காது, பகை பழிக்காது. ரொம்ப நாசுக்கானவங்க, தந்திரசாலின்னு சொல்லலாம். ஆனா ஒரு நாளும் தப்பான வழியில நடையும் போகாது, சிந்தனையும் போகாது. தப்பானவங்களை பார்த்தா அவ ஒத்து போற மாதிரி இருக்கும். ஆனா இவங்க ஒதுங்கி நிக்கிறாங்கிறது யாருக்கும் தெரியாது. இந்த தாமரை இலைகள் மீது பட்ட நீர்த்துளி மாதிரிதான் இவங்க எல்லார்கிட்டயும் ஒன்னா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நல்லவங்க கிட்ட மட்டும்தான் இவங்களோட பாண்டிங் வந்து கரெக்டா இருக்கும். தீயவர்கள் கிட்ட ஒரு துளியளவு கூட ஒட்டி இருக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது எந்தெந்த மாதிரியான பலன்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகுது. ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பொது பலன்கள் பொருத்தமாகும்.
அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பலன்களையும் பார்த்துடலாம், தெளிவான பரிகாரத்தையும் பார்த்துடலாம். உங்க ராசியை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை, இப்போ ராசியில குரு, தைரிய வீரியஸ்தானத்துல செவ்வாய், பஞ்சமஸ்தானத்துல கேது, ரண ருண ரோகஸ்தானத்துல சந்திர பகவான், தொழில் ஸ்தானத்துல சனீஸ்வர பகவான், லாபஸ்தானத்துல ராகு சுக்கிர பகவான், வக்ரகதியில புதன் பகவான், இவங்க மூன்று பேரும் கூட்டணியில. அதுவே அயன சயன போகஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் சூரிய பகவான் சொல்லிட்டு இவங்க எல்லாருமே இப்படிதான் உட்கார்ந்துகிட்டு வளம் வந்துட்டு இருக்காங்க. சோ இதை பொறுத்து இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது சித்திரை மாசம் ஒன்னாம் தேதியை நம்ம எல்லாரும் புத்தாண்டா கொண்டாடுறோம். அதாவது குரோதி வருடம் முடிஞ்சு சித்திரை ஒண்ணுங்கிறது புதிய பெயரோட ஒரு வருஷம் பிறந்திருக்கு. அதாவது விசுவாவசு இந்த ஆண்டுடைய பெயருங்க. இதோடைய அர்த்தம் பார்த்தீங்கன்னாக்கா உலகம் நிறைவுன்னு அர்த்தம். சோ இதை பொறுத்து உங்களுக்கு பலன் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரப்படி இந்த சித்திரை ஒண்ணுங்கிறது ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி. இந்த காலச்சக்கரத்துல முதல் ராசியான மேஷ ராசியில இந்த நவகிரகங்களுடைய முதல்வன்னு பெயரெற்றக்கூடிய சூரிய பகவான் நுழைவதனால புத்தாண்டு பிறக்குது. இந்த அறுபது ஆண்டுகள் அடங்கிய பட்டியல்ல நாற்பத்தி ஏழாவதாக வரக்கூடியதாங்க இந்த விசுவாவசு இந்த ஆண்டு. இந்த ஆண்டிற்கான பொருள் என்னன்னா, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சூரிய பகவான் போல ஜொலிக்க போறீங்க. அதுலயும் குறிப்பா ரிஷப ராசி வேற லெவலுடைய வாழ்க்கை நிலையில போக போறீங்க. இந்த புதுசா பிறந்திருக்கக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டுல ரிஷப ராசிகளுக்கு பல விதங்கள்ல நன்மைகள் கிடைக்க போகுது. நீங்க செய்யக்கூடிய தொழில் வேலை தொடர்பா கொஞ்சம் போராட்டமான சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயமா வெற்றி உங்களுக்கு தான். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பல விதங்கள்ல நல்ல பலன்கள் தேடி வரும். கடின உழைப்பிற்கான முழு பலன்களை பெற போறீங்க. நீண்ட கால ஆசைகள் நிறைவேற போகுது. குடும்பத்திலும் சரி சமூகத்திலும் சரி மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உங்களுடைய குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி நிம்மதியான சூழல் உருவாகுது. குறிப்பா பிள்ளைகள் தொடர்பான சிக்கல்கள் நீங்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒட்டு மொத்தமா எல்லாமே சாதகமா அமைய போகுது. இப்போ இந்த வருடம் முழுக்கவே எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் அமையும். சோ இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாற போறார். அதே மாதிரி அதே நாள்ல தான் கேது பகவானும் பஞ்சமஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறார். அடுத்த ஏழாவது மாசம் இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிலைக்கு மாற்றமாகிறார். அடுத்ததா பதினோராவது மாசம் பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார்.
அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்க, ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு சனி பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துக்கு மாற போறாரு. அதே மாதிரி பதினொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாரு. அதற்கு அடுத்த மாதிரி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்துல இருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற போறாரு. அதற்கு அடுத்தபடியா பதினோராவது மாசம் பதினெட்டு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிலைக்கு மாறுறாரு. அதற்கு அடுத்து வருஷத்துடைய கடைசிங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இருபத்தி ஒண்ணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ர நிலையில இருக்கக்கூடிய குரு பகவான் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாற்றமாகி தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்னைக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தியும் ஆகிறாரு. சோ இந்த வருடம் முழுக்கவே எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்கிறதையும் பார்த்தாச்சு. இதனால நீங்க, அதாவது ரிஷப ராசிக்காரங்க, நீங்க சார்ந்துள்ள அனைத்து துறைகள்லுமே புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள போறீங்க. நண்பர்கள், கூட்டாளிகள் உங்களுடைய வேலையில பங்கு கொள்வாங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. முக்கியமான விஷயங்கள்ல நல்லா யோசிச்ச பிறகு சரியான முடிவை எடுப்பீங்க. புதிய ரகசியங்களை தெரிஞ்சுப்பீங்க. குடும்பத்துல நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய முன்கோப பேச்சால மட்டும் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு பாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன பண்ணணும், முடிஞ்ச அளவுக்கு கோவத்தை வந்து சுத்தமா கைவிடுறது நல்லது. இல்லம்மா என்னால அதை விட்டு இருக்க முடியாது அப்படின்னாக்க, கோபம் வருது அப்படின்னாவே அந்த நேரத்துல இது நமக்கு ஆபத்துங்கிறதையாவது மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே மாதிரி அரசு வகையில சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கணக்கு வழக்குகளை சரியா வச்சுக்கோங்க. மத்தபடி குழந்தைகள் உங்க பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க. குறிக்கோள்களை நோக்கி படிப்படியாக முன்னேற போறீங்க. பூர்வீக சொத்துக்களை பாதுகாக்க சட்டப்படி நடவடிக்கை எடுப்பீங்க. எதிர்பாராத பல நன்மைகள் எதிர்பார்த்த சூழ்நிலைகள்ல கிடைக்கும். உங்களுடைய நிர்வாக திறமை பளிச்சிடும். முக்கியமான காரியங்கள் நிறைவேறும். உங்களுடைய ஆத்ம சக்தியால மனசை கட்டுப்படுத்தி மறைமுக கலைகள்ல தேர்ச்சி பெறுவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல ரிஷபம் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? நஷ்டம் வரும்னு நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலுமே ஈடுபடவே மாட்டீங்க. நண்பர்களே பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உயர்வா இருக்க போறீங்க. ஆனா அந்த வருடம் முழுக்கவே ரிஷபராசி ஒரு விஷயத்தை மட்டும் செய்யவே கூடாது. யார்கிட்டயுமே உங்களுடைய ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளவே கூடாது. அது யாரா இருக்கட்டும், எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், எவ்வளவு நெருக்கமான ஆட்களா வேணா இருக்கட்டும், ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் சொல்லக்கூடாது. அவங்க ஏதாவது உங்களை தோண்டி துருவி கேள்வி கேட்டாலும் உங்களுடைய ரகசியங்களை ரகசியங்களாகவே மறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி பொருளாதார நிலையில உயர்வு, விளையாட்டு தொடர்பான வர்த்தகம் லாபத்தை கொடுக்கும். தெய்வ பணிகள்ல ஈடுபாடு அதிகமாகும். இந்த வருடம் முழுக்கவே உங்களுடைய எதிரிகள் எல்லாமே பலமிழந்து போவாங்க. பகையாளிங்களா உங்களுக்கு பங்காளிகளாக மாறுவாங்க. உங்களுடைய உடன்பிறப்புகள் மாதிரி உதவிகரமா தான் இருக்க போறாங்க.
அடுத்ததா பயணங்களின் மூலம் உங்களுடைய முக்கியமான எண்ணங்கள் நிறைவேறும். செயல்பாடுகள்ல அலட்சியம் இருந்தாலும் திட்டமிட்டு பணியாற்றி வெற்றி பெற போறீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கு, துணிவும் இருக்கு, தன்னம்பிக்கையும் அதிகமாகக்கூடிய காலகட்டங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க இது நாள் வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் பார்க்காத சந்தோஷத்தை, வாழாத ஒரு வாழ்க்கையே, அதாவது மிகையான வாழ்க்கையே வாழ போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ரிஷபத்திற்கு அதிர்ஷ்டமான ஆண்டுதாங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்க சக ஊழியர்கிட்ட ஒற்றுமையாக பழகுவீங்க. மேல் அதிகாரிகிட்ட உங்களுக்கு இருந்த அந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் மறையுது. இனி வந்து ரிஷபத்திற்கு பெரிய பாதிப்புகள் எதுவுமே ஏற்படாதுங்க. வேலை பளு கூடினாலும் அதற்கு ஏற்ற மாதிரி சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அலுவலக வேலைகள்ல வெற்றி பெறுவீங்க. கடமைகள்ல கண்ணும் கருத்துமாக இருக்க போறீங்க. பயணங்களால எதிர்பார்த்த லாபங்களையும் பெற போறீங்க. ஊதிய உயர்வும் கிடைக்கும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ஆண்களோ பெண்களோ சின்னவங்களோ பெரியவங்களோ சொந்தமா தொழில் செய்றீங்களா இல்லையா, உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். அதே மாதிரி உங்களுடைய வாடிக்கையாளர்களின் தேவைகளையுமே பூர்த்தி செஞ்சு கொடுப்பீங்க. இதனால வியாபாரம் பெருகும், லாபம் கூடும். அதே மாதிரி உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே சரியான வெற்றி கொடுக்கும். அதே மாதிரி வியாபாரத்தையவே கஸ்டமர்களை எப்படிலாம் வந்துட்டு நம்ம கவர்ந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடையை வந்து அழகுபடுத்துவீங்க. உங்களுடைய சீரான வருமானத்தினால, உயர்வான பொருளாதார நிலையினால பழைய கடன்களை சுத்தமா பைசா பாக்கி இல்லாம அடைச்சிருவீங்க. இது கூட்டு தொழில் செய்றீங்க அப்படின்னாக்க ரிஷபராசிக்காரர்கள் யாரையும் நம்பக்கூடாதுங்க, எச்சரிக்கை தேவை. அடுத்தா அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் எதிரிகளுக்குமே தக்க பதிலடி கொடுப்பீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கட்சியில புதிய பணிகளை சாதுரியமாக செய்து முடிப்பீங்க. ஆனா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்த மட்டும் நீங்க எக்காரணத்தை கொண்டு செய்யக்கூடாது. சம்மந்தமே இல்லைன்னா அந்த விஷயத்துல தலையே இடக்கூடாது. அதே மாதிரி தொண்டர்களையுமே அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தன்னால கிடைக்கும். ஆனா ஒப்பந்தத்தை வந்துட்டு கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி நல்லா படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. நல்ல பெயர் எடுப்பீங்க. ரசிகர்களை உற்சாகப்படுத்தி அவங்களுடைய பேர் ஆதரவை பெற போறீங்க. செயல்பாடுகளை சீரிய முறையில திட்டமிட்டு செயல்படுத்த போறீங்க. குறிப்பா அந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுடைய முழுமையான திறனை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் தான். அடுத்து பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தார்கிட்ட மதிப்போடையும் கௌரவத்தோடையும் இருக்க போறீங்க. இல்லத்துல மகிழ்ச்சி காண போறீங்க. பணப்புழக்கம் நல்லா இருக்கு. எதிர்கால தேவைக்காக சேமிப்பு திட்டங்கள்ல சேர போறீங்க. இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு புது உற்சாகமும் சுறுசுறுப்பும் காணப்படும். மற்றவருடைய ஆசை வார்த்தைகளுக்கு மட்டும் எக்காரணத்தை கொண்டும் மயங்கிடக்கூடாது. அடுத்து மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் முயற்சிக்கு ஏத்த மாதிரியே மதிப்பெண்களை பெற போறீங்க. பெற்றோர்களுடைய ஆதரவும் நண்பர்களுடைய உதவியும் கிடைக்கும். ஆன்மீகத்திலும் சரி விளையாட்டிலும் சரி நேர்த்தியாக ஈடுபட போறீங்க. படிப்பிற்காக போதிய பயிற்சிகளை தவறாம மேற்கொள்வீங்க. சோ பொதுத் தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. விரும்பிய கல்லூரிகள்ல படிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனா வெளிநாடு வெளிமாநிலம் போயிட்டு படிக்கிறதுக்கான யோகம் கூட இருக்குங்க.
இன்னும் ஒரு சில விஷயங்களை தெளிவா சொன்னா, இந்த நேரம்ங்கிறது நிலுவையில் இருந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். கடன் சுமை நீங்கி நிம்மதியான வாழ்க்கை முறை உண்டாக போகுது. சமூக காரியங்கள்ல திறம்பட செயல்பட்டு நல்ல பெயர் எடுப்பீங்க. அரசு சார்ந்த மற்றும் தனியார் வங்கிகள்ல கடன் உதவி கிடைக்கும். இதனால வீடு வாங்குறது, மனை வாங்குறது இந்த மாதிரி உங்க வசதிக்கு ஏற்ப மாறுதல் செய்வீங்க. திருமணம் ஆனவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் துறை சார்ந்த வேலையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள் வந்து பெருமையை கொண்டு வரும். நட்பெயர் எடுப்பீங்க. கூட வேலை பார்க்கறவங்கிட்டுமே எதிர்பாராத உதவி கிடைக்கும். இத்தனை நாளா அவங்க எதிரின்னு நினைச்சிட்டு இருந்தோம் இல்லையா, ஆனா அவங்க இனி உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. இது உங்க மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் குத்தகை முறையில வியாபாரம் செஞ்சவங்க அதிக லாபம் பார்க்க போறீங்க. மின்சாரம், கட்டுமான பொருள் இந்த மாதிரியான விற்பனைகள்ல வளம் பெற போறீங்க. தொழில ஏற்பட்டிருந்த நிலுவை கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுது. பணவரவு தாராளமா இருக்கு. அது மாதிரி தொழிலுக்காக புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் சீரான வாய்ப்புகள் வந்தாலே சரிங்க, அப்பப்ப குழப்பமான மனநிலையுமே இருக்கும். இதனால முன் யோசனையோட திட்டமிடுறது அவசியம். அதே மாதிரி குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில புதிய உற்சாகமும் நம்பிக்கையும் கிடைக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வந்து நல்லா பயன்படுத்திக்க போறீங்க. ரசிகர்கள் கிட்ட புகழ் பெயர் பெறுவீங்க. பொருளாதார வகையில நிறைந்த முன்னேற்றம் பார்க்க போறீங்க. புதுசா கோயில் கட்டக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்கள் சேவையில இத்தனை நாளா நீங்க எதிர்பார்த்த புதிய உத்வேகத்தோட செயல்பட போறீங்க. உங்களுடைய எதிர்கால கனவுகள் இப்ப நனவாகக்கூடிய நேரங்க. ஆன்மீக எண்ணங்களும் அதிகமாகும். குறிப்பா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முதல் மதிப்பெண் பெறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. சோ இப்போ வரைக்கும் பார்த்தது இந்த தமிழ் புத்தாண்டிற்கான ரிஷபராசிகளுக்கு பொது பலன்களை பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில ரிஷப ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். அடுத்த ரோகிணி நட்சத்திரம், அடுத்த மிருகசீரிடம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். இதுல கார்த்திகை நட்சத்திரம் இந்த தமிழ் புத்தாண்டு யோகமான காலம். இந்த விசுவாவசு இந்த ஆண்டுங்கிறது உங்களுக்கு லாபம், அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. முயற்சிகள்ல வெற்றி, குலதெய்வ அருள், திருமண வயதுல இருக்கிற திருமண யோகம், புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிலை, பணிகள்ல முன்னேற்றம், வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை அளிக்க போகுது. இன்னும் சொல்லனாக்க இந்த வருஷத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம் ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்க போகுது. தொழிலும் சரி வேலையும் சரி உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்க போகுது. வருமானம் அதிகரிக்குது. பொருளாதாரத்துல உயர்வு, வெளிநாட்டு முயற்சிகள்ல வெற்றி. அதே மாதிரி ராகு கேதுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே சங்கடங்கள் விலகி செல்வாக்கு உயர்ந்து விருப்பங்கள் நிறைவேறும். ஆரோக்கியம் சீராகும். வழக்குகள்ல வெற்றி, எதிர்ப்புகள் விலகுது.
அந்நியர் வழியே ஆதாயம் அதிகமாகுது. தொழிலில் லாபம் உண்டாகுது. பொருளாதாரம் செல்வாக்கு உயருதுங்க. புதிய பொறுப்புகள் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி குருவுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே தமிழ் புத்தாண்டுல பொருளாதாரத்துல முன்னேற்றம், குடும்பத்துல மகிழ்ச்சி, முயற்சிகள்ல வெற்றி, புகழுக்கு உரியவங்களாக நீங்க மாற போறீங்க. முதல் திருமண யோகத்தை பெற போறீங்க. செல்வாக்கு அதிகமாகுது. சமூகத்துல அந்தஸ்து உயர்வாகுது. அதே மாதிரி இந்த வருஷத்துல சூரிய பகவானோட சஞ்சாரம், இவரால உடைய நிலையில முன்னேற்றம், சங்கடங்கள்ல இருந்து விடுதலை, எதிர்பார்த்த நன்மை, கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல விடுதலை, செல்வாக்கு உயருது. அரசியல்வாதிற்கு புதிய பொறுப்புகள் பதவிகள் வந்து சேருது. அரசு ஊழியர்களா இருக்கீங்களா? மதிப்பு அதிகமாகுது. எதிரிகளுடைய தொல்லைகள் இருந்து விடுபட போறீங்க. ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்குது. அரசு வகையில ஆதாயத்தை பார்க்க போறீங்க. பொதுப்படியா சொன்னாக்கா தொழில், உத்தியோகம், குடும்பம், வாழ்க்கை இதுல இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகி வியாபாரத்துல முன்னேற்றம், அறிவாற்றல் அதிகமாகுது. அரசு வழிகளை சலுகை கிடைக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கூட வெற்றி. கூட்டு தொழில் பிரச்சனை தீருது. எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் சரியான நேரத்துல உங்களை வந்து சேரும். அதுல தொழில கவனம் செலுத்துவீங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். இதுக்கு அடுத்தபடியா சொன்னாக்க தொழிலை பொறுத்த வரைக்கும் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்ல ஒரு முதலாளி கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய வேலை செய்தாலும் சரி, உங்களுக்கு மதிப்பு அதிகமாகுது. அரசு ஊழியர்களா எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குது. தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்குறீங்களா, உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை கிடைக்கும். அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ அதுல வேலை பார்க்குறீங்களா, செல்வாக்கு உயரும். சுயதொழில் செய்றவங்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். திருமண வயதுல இருக்குங்க திருமண பாக்கியம் உண்டு. ஆல்ரெடி திருமணம் ஆனவங்களுக்கு கணவன் மனைவி உறவுங்கிறது ஒற்றுமை பலப்படும். குடும்பத்திலையும் செல்வாக்கு உயருதுங்க. பொன் பொருள் சேர்க்கை அதிகமாகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வுகள்ல எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாகும். சிலர் வந்து படிப்புக்காக ஊரை விட்டு வெளிநாட்டுக்கு போகக்கூடிய யோகம் இருக்கு. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மருத்துவ சிகிச்சைனால நீண்ட நாள் நோய்கள் இப்ப குணமாகுது. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உற்சாகமா செயல்பட்டு மகிழ்ச்சி காண போறீங்க. தம்பதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாத ஒரு குழந்தை பாக்கியம் உண்டாகுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் கூட இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் செந்தில் ஆண்டவரை வழிபாடு செய்ய வளம் கூடும், நலம் உண்டாகும். அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது வருமானம் உயருதுங்க. அதாவது இந்த விசுவா வசு இந்த வருஷம்ங்கிறது தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், குலதெய்வ அருள் கிடைக்குது, தடைகள் விலகுது, புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுது, சொத்து சேர்க்கை உண்டாகுது. சிலர் வந்து இடமாற்றம் பெறுவீங்க. வியாபாரிகளா இருக்கீங்களா, புதிய கிளை தொடங்குவீங்க. அதே மாதிரி வருமானத்துக்காக நீங்க ஒரு இடம், குடும்பம் ஒரு இடம், இந்த மாதிரி நிலையில இருந்த நீங்க இப்ப குடும்பத்தோட பயணம் பண்ண போறீங்க. வருமானம் பல வழிகள்ல வந்து சேரப்போகுது. வெளிநாட்டு வர்த்தகம் ஆதாயத்தை கொடுக்கும். முதலாளிகளா இருந்தீங்கன்னா உங்ககிட்ட வேலை பார்க்கறவங்க ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மாற்று மொழி மாற்று இனத்தை சேர்ந்தவங்க கிட்ட நீங்க எதிர்பார்ப்பு நிறைவேறும். அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் செல்வாக்கு உயருது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரப்போகுது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் மறையுது. அதே மாதிரி இந்த வருஷத்துல சனி பகவானோட சஞ்சாரம், தொழில முன்னேற்றம், பணியில உயர்வு, வேலை தரவங்களுக்கு வேலை வாய்ப்பு. சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நீதிமானா இருந்து உங்களுடைய அதிகாரத்தை தக்க வைக்கிறார்.
செல்வாக்கு உண்டாகிறதுனால பட்டம் பதவி தேடி வரப்போகுது. அடுத்த இந்த வருஷத்துல ராகு கேது இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை வளமாகும், எதிர்பார்ப்பு நிறைவேறும், வருமானம் பல வழிகள்ல வந்து சேரும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே விலகுது, குலதெய்வ அருள் உண்டாகுது, செல்வம் செல்வாக்கு அதிகமாகுது. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் இந்த வருஷத்துல இவரால குலதெய்வ அருளுக்கு ஒரு குறையும் இல்லை. ஒருத்தருக்குள்ள வேலை பார்க்குறீங்களா, நிரந்தர வேலை கிடைக்கும். திருமண வயதுல இருக்குங்க, நல்ல வரன் தேடி வரும். குழந்தை பாக்கியம் கிடைக்குது, பிள்ளைகளால பெருமை உண்டு, செல்வாக்கு உயருது, பண தட்டுப்பாடு நீங்குது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, குடும்பத்திலையும் நிம்மதி நிலைக்குதுங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் உத்தியோகத்துல உயர்வு கொடுக்குறாரு, பணத்தடைகளை விலக்கி வைக்கிறாரு, தைரியமா செயல்பட வைக்கிறாரு, முயற்சிகளை வெற்றியடைய வைக்கிறாரு, அரசு வழிகள்ல சங்கடங்களை நீக்கி வைக்கிறாரு. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும், அந்தஸ்தை உயர்த்தி எதிரிகளை விலக்கி வைக்கிறாரு. பொதுவாக சொன்னாக்க இது நாள் வரைக்கும் தொழில் இந்த தடைகள் விலகுது, எதிர்பார்க்கக்கூடிய லாபம் கிடைக்குது, வியாபாரத்துல போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க, வருமானம் பல வழிகள்ல வரும். தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா, முயற்சிகள் பலிதமாகும். இல்ல வேலைக்காக முயற்சி செய்றீங்கன்னா உங்க தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலை கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி கிடைக்க போகுது, சொத்து சேருது, பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வருது, கௌரவம் மேம்படுது, எல்லா விதங்களுமே சாதகம். அடுத்த தொழிலை பொறுத்தவரைக்கும் நெருக்கடி தடைகள் நீங்கி ஆதாயம் ஏற்படுது, முயற்சிகள்ல லாபம், வாகன உற்பத்தி, ஸ்பேர் பார்ட்ஸ், எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் சரி வெற்றி உண்டு. அடுத்தா பணியாட்களை பொறுத்தவரைக்கும் தனியார் துறையும் அரசாங்கத்துறையும் மனக்குறை விலகுது, மதிப்பு ஊதியம் உயருது, அரசு வேலைகளுக்கு விரும்பி இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது, கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும், கோர்ட்டு கேஸ் வழக்கல் உங்களை விட்டு விலகுது, வரவேண்டிய பணம் கைக்கு வருது, மேல் அதிகாரி கிட்ட ஆதரவு உண்டாகுது. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் மேற்கல்வி கனவுகள் நனவாகுது, சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கும், கல்வி வேலை வெளிநாடு செல்வதற்கான முயற்சிகள்ல எண்ணங்கள் நிறைவேறும், வாழ்க்கை துணை கிட்ட உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் தீருது, திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நல்ல வரன் அமையும், குழந்தைக்காக இயங்கியவர்களுக்கு குறை தீரும், சுய தொழில் செய்றவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி உண்டு, அலுவலக பணிகள்ல பொறுப்புகள் உண்டாகுது, எல்லா விதமான நிம்மதியும் அடைய போறீங்க. அடுத்து கல்வியை பொறுத்திருக்கும் பொதுத் தேர்வுகள்ல போட்டித் தேர்வுகள்ல உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. சில வந்து வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு கல்வி கற்கக்கூடிய நிலைக்கு யோகம் ஏற்படுது. அடுத்து உடல்நிலையை பொறுத்திருக்கும் பாதிப்புகள் மறையுது, மருத்துவத்தால பரம்பரை நோயாவே இருந்தாலும் சரிங்க இப்ப குணமடைய போறீங்க. இருந்தாலும் உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றம் உண்டாகுது, தேவைக்கேற்ப வரவுகள் வந்து சேருது, நெருக்கடிகள் தீருது, குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிகரமா இருக்க போறீங்க. சொத்து வாகன சேர்க்கை உண்டாகுது, பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குது, குலதெய்வ அருள் உண்டாகுதுங்க. அது குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சி நடக்க போகுது, தகுதியான வரன் அமையும், புத்திர பாக்கியம் உண்டாகுது. உங்களை பொறுத்தவரைக்கும் பரிகாரங்க, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்ய, குறிப்பா மஞ்சள் நிற மலர்களால அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமாகும், நலம் கூடும். அடுத்து மிருகசீரிடம் நட்சத்திரம், உழைப்பால உயர போறீங்க.
அதிர்ஷ்டத்துடைய அடையாளமா மாற போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் முடிஞ்சு பிறக்க போற தமிழ் விசுவாவசு இந்த வருஷம்ங்கிறது எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்குது. தொழில் வேலையில இருந்த நெருக்கடிகள் விலகுது. குடும்ப நலன்ல அக்கறை உண்டாகுது. செயல்பாடுகள்ல வேகம் விவேகம் தோன்றுது. வெளிநாட்டு தொடர்புகளால் லாபம் ஏற்படுது. உடலில் இருந்த சங்கடம் விலகுது. எதிர்ப்பு நீங்குது. செல்வாக்கு உயருது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வருது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு ஏற்படுது. சமூகத்துல உயர்வு, தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறுது. இதே வருஷத்துல சனி பகவானோட சஞ்சாரம் ஆண்டு முழுவதுமே அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கிறார். நெருக்கடிகள் விலகுது, முயற்சி வெற்றி, செயல்பாடுகள் இருந்த தடை விலகுது. நினைச்சதை நடத்தி முடிச்சுக்க போறீங்க. குறிப்பா அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், உடல் பாதிப்புகள் விலகுது. இவரை தொடர்ந்து ராகுவோட சஞ்சாரம் இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் முழுக்கவே முயற்சிகள்ல வெற்றி, திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை, பணம் பல வழிகள்ல வரும், உழைப்பு அதிகரிக்கும், தொழில் நிலையில முன்னேற்றம், வெளிநாட்டு தொடர்பான ஆதாயம், இழந்த சொத்து செல்வாக்கு திரும்ப பெற போறீங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற போகுது. இவங்களை அடுத்து குரு பகவானுடைய சஞ்சாரம் இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் முழுக்கவே செல்வாக்கை உயர்த்தி வைக்கிறாரு, விருப்பத்தை நிறைவேற்றி கொடுக்கிறாரு. குரு பகவானை பொறுத்தவரைக்கும் தொழில் வியாபாரத்தில் லாபத்தை அதிகமாக்குறாரு. சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறாரு. பொன் பொருள் சேர்க்கையை கொடுக்கிறாரு. அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்கறதுனால வியாபாரம், தொழில், உத்தியோகம், குடும்பம் எல்லா விதங்களுமே முன்னேற்றம் உண்டு. இதைத் தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த ஆண்டு முழுதுமே உங்களுடைய நிலையில முன்னேற்றத்தை கொடுக்கிறாரு. சங்கடங்களை போக்கி பிரகாசமா உங்களை வாழ வைக்கிறாரு. பிரச்சனைகளை எல்லாமே விலக்கி வைக்கிறாரு. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயர்த்தி வைக்கிறாரு. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உயர்வை ஏற்படுத்துறாரு. கோர்ட்டு கேஸ் வழக்குல உங்களுக்கு சாதகமான நல்ல முடிவை கொடுக்கிறாரு. அரசு வழி முயற்சிகள்ல ஆதாயம் உண்டு. அடுத்தா பொதுவா பார்த்தோம்னாக்க இந்த விசுவாவசு ஆண்டுங்கிறது உங்களுக்கு தொட்டது எல்லாமே பொன்னாக மாறப்போகுது. வியாபாரம் விருத்தியாகும். சமுதாயத்துல செல்வாக்கு, நஷ்டத்துல இயங்கிய தொழில் லாபத்துல போக போகுது. பொருளாதாரம் உயர போகுது. புதிய முயற்சிகள்ல ஈடுபட்டு வெற்றி அடைய போறீங்க. அது தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி பார்க்க போறீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்தவரைக்கும் வேலைப்பளு அதிகரிக்கும். இருந்தாலும் அதற்கேற்ப நன்மை உண்டு. எதிர்பார்த்த சலுகை, ஊதிய உயர்வு கிடைக்கும். சிலருக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகுது. அரசு ஊழியர்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு வரப்போகுது. அடுத்து பெண்களை பொறுத்தவரைக்கும் குடும்பத்தாருடைய அரவணைப்பால விருப்பங்களை நிறைவேற்றிக்க போறீங்க. திருமண வயதுல கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் அமையும். ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பொன் பொருள் சேருது. திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல வேலை பளு அதிகரிச்சாலும் அதற்கேற்ப சலுகைகள் கிடைக்கும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் போட்டித் தேர்வு, பொதுத் தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாக மாறும். விரும்பிய கல்லூரிகள்ல நினைச்ச பாடப்பிரிவுல இடம் கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்தவரைக்கும் சங்கடங்கள் தீருது. நீண்ட நாட்களாக நோயில பாதிக்கப்பட்டவங்க அதுல இருந்து முழுசா குணமாக போறீங்க. இயற்கை வைத்தியமும் உங்களுக்கு கை கொடுக்கும். அடுத்து குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் குடும்பத்துல இருந்த தடை விலகுது. பணம் பல வழிகள்ல வந்து சேரப்போகுது. தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சு நடந்துப்பீங்க. குடும்பத்துல இருந்த நெருக்கடிகள் விலகி திட்டமிட்டபடி சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. பிள்ளைகளால மகிழ்ச்சி அதிகமாகுது. உறவுக்காரங்கிட்ட ஒற்றுமை உண்டாகுது. சொத்து சேர்க்கை உண்டாகுது. நினைச்சதை செஞ்சு முடிச்சுக்க போறீங்க. சிலர் வந்து புதுசா வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கையும் இருக்கு. ஆடை ஆபரண சேர்க்கையும் இருக்கு. மேலும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் கேட்டீங்கன்னா சிதம்பரம் நடராஜ பெருமானை ஒவ்வொரு நாளும் வணங்கி வர சங்கடங்கள் விலகி நன்மைகள் உண்டாகுது, நலம் கூடும், வளம் கூடும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே ரிஷபத்திற்கு இந்த தமிழ் புத்தாண்டு தாறுமாறான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது, அதிர்ஷ்டத்தை தான் ஏற்படுத்த போகுது. இதை தாண்டி இப்ப பொதுப்படியா பரிகாரத்தையும் பார்த்துடலாங்க. ரிஷபராசிகளுக்கு பொது பலன்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு நீங்க போயிட்டு வரோம். அதே மாதிரி அந்த நாள் முழுக்கவே ஓம் நமோ நாராயணா இந்த மந்திர சொல்ல பதினோரு முறை சொல்லணும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைகள்னு பார்த்தோம்னாக்கா கிழக்கு மற்றும் வடக்கு. அதே மாதிரி நீங்க ஏதாவது காரியங்கள் தொடங்கணும் அப்படின்னா சந்திர ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை இந்த ஓரைகளை பயன்படுத்துங்க. இந்த ஓரைகள்ல நீங்க தொடங்கக்கூடிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு முடியும். சோ சகல விதங்கள்லையும் நூத்துக்கு நூறு சதவீதம் இந்த தமிழ் புத்தாண்டு ரிஷபத்திற்கு ஒரு தலைவிதியுடைய மாற்றத்தை அழகா எடுத்து சொல்லியிருக்கு. விதியுடைய ஆட்டம் என்னவோ, இனி சதியுடைய ஆட்டம் பழிக்கவே பழிக்காது. ரிஷபம் தான் ஆட போறீங்க. இனி உங்க காட்டுல பணமழை தான். நீங்க தான் ராஜா, நீங்க தான் மந்திரி, எல்லாமும் நீங்க தான், எல்லாத்துக்கும் நீங்க தான்.